சில ஊர்களில் இருக்கிற முக்கியமான நபர்களை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். சில நகரங்களின் பெயர்களை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். சில பட்டணங்களின் பெயரை சொன்னால் எல்லோருக்கும் நாடே அறியும். ஆனால் நாமக்கல் என்று சொன்னால் இந்த உலகமே அறியும் வகையில் மிகச்சிறந்த மண்ணுக்கு சொந்தம் இந்த நாமக்கல் மண். விண்ணுயிர நிற்கும் ஆஞ்சநேயருடைய அருள் உலகெங்கும் பரவிட இந்த நாமக்கல் சிறந்த மண்ணாக விளங்குகிறது. நாமக்கிரி நமது அம்மன் மிகச்சிறந்த அருள் பாலிக்கின்ற ஊராக இந்த நாமக்கல் திகழ்கிறது. இங்கே இருக்கிற மலையின் அடிவாரத்தில் இருக்கிற நரசிம்மர் நாமக்கல்லின் ஒரு இலக்கணமாக, ஒரு அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கிறார். இதே மண்ணில்தான் சட்டமேதை அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அருகில் நமது பகுதியைச் சேர்ந்த பெரியவர் ஐயா காளியண்ணன் பிறந்த ஊர் இந்த நாமக்கல் மண். நான் தேசிய கவிஞர் நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் இந்த நாமக்கல். மதிப்புக்குரிய வெங்கட்ராம பிள்ளை கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று சொல்லுவோம், ஒற்றுமையுடன் வாரீர் என்று சொன்ன நமது வெங்கட்ராம பிள்ளை பிறந்த மண் இந்த நாமக்கல் மண். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணில் இன்னைக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டை வெல்ல வேண்டும் என்பதற்காக அன்புக்குரிய அண்ணன் தங்கமணி அவர்கள் குறிப்பிட்டு பேசியதைப் போல இன்றைக்கு அனைவரும் ஒன்றுபட்டு இந்த மண்ணிலேயே கூடியிருக்கிறோம். ஒன்றுபடுவோம், வெல்வோம். அதற்கான நமது சபதத்தை ஏற்கின்ற நாளாக இந்த நாள் இருந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய மண்ணில் இன்றைக்கு பஸ் ஸ்டாண்ட் இல்லை என்று நமது சரவணன் சொன்னார். 8 கிலோமீட்டர் தள்ளி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது, ஒரு பேருந்து கூட அங்கே இல்லை என்று நிற்கவில்லை என்று சொன்னார்கள். அண்ணன் நமது அன்புமணி அவர்கள் தங்கமணி அவர்கள் பேசுகின்ற பொழுது 11 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்தோம் தமிழ்நாட்டிற்கு. கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். 11 மருத்துவக் கல்லூரிகள், அதில் தமிழ்நாட்டில் 11, நாமக்கல்லில் 1 வாங்கி தந்தவர் அண்ணன் தங்கமணி அவர்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இனிமேல் இது போன்ற பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டும். அதில் யார் செய்ய முடியும்? மக்கள் தொண்டராக இருக்க வேண்டும். மக்கள் நலன் கருதிய தலைவர்களிலே வருகிற கட்சியில் தான் இருக்க முடியும். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழிவந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் இன்றைக்கு தலைவர்கள் மக்கள் பணி ஆற்றுகிறார்கள். இங்கே இருக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் சொன்னார் இவர் கேட்பதில்லை, இவர் சொன்னால் அவர் கேட்பதில்லை. எப்படி நல்ல திட்டங்கள் வரும்?